வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. அரசு ஊழியர்களுக்கு யோசிக்க முடியாத ஆனந்தம். அடுத்தடுத்து வெளியான 3 குட் நியூஸ். தமிழ்நாட்டில் இருக்கும் அரசு ஊழியர்கள், அரசு ஒப்பந்த ஊழியர்களுக்கு அடுத்தடுத்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கின்றன. முதற்கட்டமாக அகவிலைப்படி உயர்த்தப்பட்ட நிலையில் தற்போது புதிய ஊதிய உயர்வு அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி 9% உயர்வு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த மார்ச் மாதம் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டது. அரசு அலுவலர்கள், ஆசிரியர்களுக்கு தற்போது வழங்கப்படும் அகவிலைப்படியை 46லிருந்து 50% உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த அகவிலைப்படி உயர்வு கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் கணக்கிட்டு வழங்கப்படும் என முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதன் மூலமாக மாநில அரசு ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படி 50% உயரும். இந்த அறிவிப்பால் மாநில அரசுக்கு ஆண்டுக்கு 2846 கோடி செலவு ஏற்படும். இதன் மூலம் சுமார் 16 லட்சம் அரசு ஊழியர்கள் பயன்பெற உள்ளனர். 46லிருந்து 50% அகவிலைப்படி 1/1/2024 முதல் உயர்த்தி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஒரு வருடத்திற்கு 2 முறை இப்படி அகவிலைப்படி உயர்த்தப்படும். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இப்போது மீண்டும் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி 9% உயர்வு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. 2016ஆம் ஆண்டுக்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்குபவர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. 1/1/2024 முதல் அகவிலைப்படியை 9% உயர்த்தி வழங்க தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி AICPI என்ற குறியீடு மூலம்தான் கணக்கீடு செய்யப்படுகிறது. இரண்டாம் அறிவிப்பு, உள்ளாட்சி தேர்தல் பணியின் போது எதிர்பாராத விதமாக மரணமடையும் மற்றும் காயமடையும் பணியாளர்களுக்கான இழப்பீட்டுத் தொகையை அதிகரித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. தேர்தல் பணியின் போது இறந்த அல்லது காயமடைந்த வாக்குச்சாவடி பணியாளர்கள், வாக்குச்சாவடி பணியாளர்களின் சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு கருணை இழப்பீடு வழங்குவதற்கான அரசாணை ஏற்க அரசு முடிவு செய்துள்ளது. 2024 மற்றும் எதிர்காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான சாதாரண தேர்தல்கள், உள்ளாட்சி அமைப்புகளுக்கான சாதாரண தேர்தலின் போது பணி செய்யும் அரசு ஊழியர்களுக்கு இது பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பணி செய்வதற்காக ஒருவர் தன் வீட்டை விட்டு வெளியேறியது முதல் தேர்தல் பணி முடிந்த பின் தன் வீட்டுக்கு செல்லும் வரை இந்த இடைப்பட்ட காலத்தில் வரைக்கும் அவர் தேர்தல் பணியில் தான் இருக்கிறாரு. ஸோ அந்த டைமில் அவருக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கப்படும் சொல்கிறாங்க. தேர்தல் பணியின் போது இருக்கும்போது அதிகாரி துரதிருஷ்டவசமாக மரணமடைந்தால் அதிகாரியின் அடுத்த உறவினருக்கு குறைந்தபட்ச தொகையாக 15 லட்சம் வழங்கப்படும். 10 லட்சத்திலிருந்து இது உயர்த்தப்பட்டுள்ளது. துரதிருஷ்டவசமாக சாலை, கன்னிவெடிகள், குண்டுவெடிப்புகள், ஆயுதமேந்தி தாக்குதல் போன்ற தீவிரவாத அல்லது சமூக விரோத சக்திகளின் வன்முறை செயல்களால் மரணம் ஏற்பட்டால் இழப்பீட்டுத் தொகை 30 லட்சம். மூட்டு, கண் பார்வை இழப்பு போன்ற நிரந்தர ஊனம் ஏற்பட்டால் அந்த அதிகாரிக்கு குறைந்தபட்ச கருணைத் தொகையாக 7.5 லட்சம் வழங்கப்படும். சிறிய காயம் ஏற்பட்டால் 40,000. வாக்குப்பதிவுடன் தொடர்புடைய தேர்தல் பணியின் முழு காலத்திலும் ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் பணம் செலுத்தப்படும் என்றும் அரசு உத்தரவிட்டுள்ளது. அடுத்ததாக அம்மா உணவகத்தில் சென்னை கிரேட்டர் கார்பரேஷனில் அம்மா உணவகத்தில் வேலை பார்க்கும் பெண்களுக்கு 25 ரூபா சம்பளம் உயர்த்தப்பட்டுள்ளது.